அனைவருக்கும் வணக்கம். உலகிலே முதன் முதலாக ஆண்கள் திருவிளக்கு பூஜை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னது, பெண்கள் தானே, பெண்களுக்கும் விளக்குக்கும் தான் சம்பந்தம் இருக்குது, இதில் என்ன ஆண்கள் திருவிளக்கு பூஜை அப்படின்னு கேட்குறீங்களா? இது என்னைக்கு நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை நோக்கி எல்லாரும் ஆலயங்களில் போய் நிம்மதியாக சாமி கும்பிட முடியுமா? தெய்வம்னா என்னன்னு தெரியாத குரூப்பு பூரா அன்னைக்கு பார்த்தா குளிக்காதவங்க கூட குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்துடுவாப்புல. அப்போ ஒரு தியானம் போய் அங்கே பண்ண முடியுமா? அன்னைக்கு யார் ஒருத்தர் சிவபெருமானை நினைத்து தன்னுடைய மனக்கண்ணிலே தன்னுடைய விழியை மூடாமல், அதாவது அந்த காலத்தில் கண்ணை மூடாமல் சிவனை ஜோதியை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அப்படி செய்ய முடியாது, கண்ணை மூடாமலாம் இருக்க முடியாது. நம்ம முன்னாடி ஒரு ஜோதியை வச்சு அந்த ஜோதியை உற்று நோக்கினால் அதிலே சிவபெருமான் நம்மளுக்கு காட்சி கொடுப்பார். அது மட்டுமல்ல, நம்ம உடம்புல உள்ள 7 ஆதாரம், ஒரு சிலர் 6ங்கிறாங்க, ஒருத்தர் 7ங்கிறாங்க. அந்த நம்மளுடைய உடம்புல உள்ள சக்திகளை பூராத்தையும் மூலாதாரத்தில் இருந்து ஆங்னைக்கு நெற்றிக்கு கொண்டு வரணும் நம்மளுடைய ஆத்ம சக்தியை. அந்த அடிப்படையில் குண்டலி சக்தியை கிளப்புறதுக்கு எந்தெந்த வழிகளோ அதில் நம்மளும் ஒரு ஆராய்ச்சி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆராய்ச்சி பண்ணாங்க. அதாவது பாம்பாட்டி சித்தர் பாம்பை ஆட்டி குண்டலி சக்தியை கிளப்பினார். பாம்புனா எந்த பாம்பு? நல்ல பாம்பா, சார பாம்பா? இல்லை, அது வெளியே சொல்ல முடியாத பரிபாஷை, சொல்ல முடியாது. ஸோ பரிபாஷையாக சொல்கிறது. அப்போ அந்த மாதிரி பாம்பை ஆட்டி குண்டலி சக்தி கிளப்ப முடியும். ஏன்னா குருவின் மூலமாக அறிந்து கொள்ளுங்கள், குருவின் மூலமாக அறிந்து கொள் சொல்லி சொல்லி எல்லா தேவ ரகசியத்தையும் மருந்துலேருந்து எல்லாத்தையும் சொல்லி வச்சுவிட்டாங்க மறைப்பொருளாக. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம உடம்புல உள்ள குண்டலி சக்தியை கிளப்புறதுக்கு என்னென்ன தியானம், யோகா, மூச்சு பயிற்சி என்னென்ன செய்ய முடியுமோ அது மூலமாக இந்த ஆதார சக்தியை நம்ம கிளப்புறதுக்கு அன்னைக்கு ஒரு தெய்வ வழிபாடு. நம்ம நெத்திக்கு நேர நம்ம கண் பார்வை இந்த நெற்றிக்கு நேர ஒரு ஜோதியை தரிசனம் பண்ணுறதுக்கு விளக்கு இதெல்லாம் வச்சு நம்ம நறுமணம் கூட்டி ஒரு அமைதியான இடத்துல ஒரு தியானம் ஏற்பாடு பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் கலந்துக்கிற விருப்பம் உள்ளவங்க இப்போயே நீங்கள் நோட் பண்ணிக்கிறீங்க. காரணம் என்னென்னா, ஒன்லி ஃபார் 108 பேர் மட்டும்தான். அதுக்கு மேலே என்னால் அதுக்கு மேலே மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு உள்ள வழிமுறைகள். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு உலகளவில் நிறைய சாதனைகள் பண்ணுறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு டீம் எப்படின்னா, அதாவது சித்தர்கள் நல்லா கவனமாக கேளுங்க. உலகத்திலேயே இது வந்து சித்தர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆலயங்களில் எதுக்காக விபூதி கொடுத்தாங்க, பிரசாதம் எதுக்கு கொடுத்தாங்க, நெத்தியில் வைக்கக்கூடிய விபூதி, குங்குமம், இந்த மாதிரி சந்தனம், இதெல்லாம் எதுக்காக கொடுக்கப்பட்டது? நோய் தீரணும். ஒருத்தனுக்கு இப்போ நோயா கோயிலுக்கு போகிறானா, இந்தா இதை நெத்தியில் வச்சுக்க அப்படின்னா இவங்க என்ன செய்வாங்க? இந்த சித்தர்கள் பற்பங்கள், செந்தூரங்கள் இதுகளை பூராத்தையும் விபூதி வடிவத்தில் கொண்டாந்து ஆலயங்களில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க ஆலயங்களில் வர பூசாரிகள் அதை நெத்தியில் வச்சுக்கிட்டா வைக்க சொல்லிட்டா இந்த உடம்பு மூரா சரீரம் மூலமாக பரவி நோய்களை குணமாக்கும். ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி இருக்கா? ஸோ அந்த மாதிரி ஒரு மூலிகைகளை ஒரு சில ஒரு மேக்சிமம் ஒரு 50-60 மூலிகைகளால் உருவாக்கப்பட்ட உலகத்திலேயே யாரும் இதுவரை சொல்லாத தேவரகசிய விபூதி அன்னைக்கு வெளியிடப்படும். வர்றவங்களுக்கு அதாவது மேக்சிமம் 1 கிலோ தயார் பண்ணுறதுக்கு எப்படியும் 10,000 ரூபா வரும். போனாலும் பரவாயில்ல, நாங்கள் எங்கள் டீம் அதை நாங்கள் ஃப்ரீயாக இலவசமாக வர்றவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி தோஷத்தை நீக்கக்கூடிய தைலம் இந்த வேர்ல்டில் இதுவரை யாரும் சொல்லலை. ஆதாரபூர்வமாக சொல்கிறேன். ஏன்னா எத்தனையோ வேதம் படித்தவங்கள்ட்டையும் கேட்டுட்டேன், ஜோதிடம் பார்க்குறவங்கள்ட்ட கேட்டுட்டேன். என்ன சொல்கிறாங்க? அதாவது மூலிகையில் நோயை குணப்படுத்தும், தோஷத்தை போக்காது. அதாவது மந்திரங்கள் மூலியமாகவும், நல்லா கவனமாக கேளுங்க, மந்திரங்கள் மூலியமாக தோஷத்தை போக்கலாம். மற்றபடி புனித நீராடுனா தோஷத்தை போக்கலாம், ஆலயங்களுக்கு போனாத்தான் தோஷத்தை போக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சொல்லவில்லை, என்னுடைய பழங்கால ஓலைச்சுவடி புஸ்தகங்கள்லேருந்து நான் என்ன சவால் விடுறேன் அப்படின்னா, மூலிகைகளால் தோஷத்தை போக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஆனால் சொல்லிட்டா எல்லா பையலும் ஆதிவாசி மாதிரி காட்டு மிராண்டி மாதிரி தப்பான வழியில் போய் பண்ணிட்டு இந்த மூலிகையை சாப்பிட்டுட்டு தோஷத்தை போக்கிடுவேங்கிறதுக்காக பூரா சித்தர்கள் மறைச்சிட்டாங்க. அந்த மாதிரி மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட தைலமாக அன்னைக்கு கொஞ்சம், அதாவது அள்ளி கொடுக்க முடியாது, சுமாராக வர்றவங்களுக்கு ஒரு நேரம் அன்னைக்கு வந்து யார் பூஜையில் இப்போ உட்கார்றாங்களோ அவங்களுக்கு இலவசமாக நெத்தியில் வச்சு விட்ருவோம். சரியா? இந்த மாதிரி இதுவும் இன்னமும் பல இருக்குது. அது ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இதுக்கு முன்கூட்டியே அதாவது 108 பேர் தான். எதுக்கு 108 அப்படின்னா, எப்படியா இருந்தாலும் சுற்றி சுற்றி மந்திரங்களாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இந்த 108க்கு ஒரு சக்தி இருக்குது. அதனால் 108 நபர்கள் மட்டும் இங்கே அன்னைக்கு தியானத்தில் ஈடுபட்டு மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு இறங்கிட்டோம். உலகத்திலே முதல் முதல்ல செய்கிற இந்த திருவிளக்கு பூஜையில் ஜோதி தரிசனத்துக்கு யார் யார் வர விருப்பம் உள்ளவங்க முன்பதிவு செஞ்சுக்கிறீங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். இறையருள் பெற என்றும் வழியில் TAMILAN PAVA.